ஓம் மகா கணபதையே நம. நம்ம ஆன்மீக அன்பர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றி. நல்லதே நடக்கும், நன்மை பயக்கும். நாம் என்றும் வளமுடனும் நல்ல ஆரோக்கியத்துடனும் வாழ பிரார்த்திப்போம். நாம் எந்த காரியத்தை எடுத்து செய்தாலும் குரு மிக அவசியம். குரு என்பவர் ஆன்மீகத்திலும் சரி, மற்ற தொழிலிலும் சரி, அனுபவம்தான் மிக மிக முக்கியமானது. அந்த அனுபவத்தில் அவர்கள் குருவாக இருந்து வழி நடத்துவார்கள். இப்பொழுது நாம் ஒரு காரியத்தை எடுத்துக்கொள்கிறோம். அந்த காரியத்துல அது கோர்ட்டாக இருக்கட்டும், கேஸாக இருக்கட்டும், வழக்காக இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், பில்லி சூன்ய ஏவலாக இருக்கட்டும், துஷ்டங்களாக இருக்கட்டும், நவக்கிரக தாக்கங்களாக இருக்கட்டும், பல பிரச்சனைகள், நிலப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை சந்திக்கணும், அதில் வெற்றி கொள்ளணும் அப்படின்னா முதலில் விநாயகப் பெருமானுக்கு அவருடைய மந்திரத்தை சொல்லி சித்தி செய்ய வேண்டும். சித்தி செய்து இந்த காரியத்தை நான் எடுத்து நடத்துகிறேன், இது எனக்கு நியாயப்படி, தர்மப்படி, சத்தியப்படி, நீதிப்படி எனக்கு வெற்றியை தரணும், அதற்கு எந்த இடையூறும் யாராலும் ஏற்படக்கூடாது. யாராலும் என்பது அனை அனைவராலும், நவக்கிரகங்களாலும் சரி, மற்ற மந்திர தந்திர தாந்திரிக யந்திர முறைகளாலும் சரி, எதிலையும் எந்த ஆபத்தும் இல்லாமல், தடங்கள் இல்லாமல் நான் வெற்றி கொள்ள வேண்டும் என்று நினைத்து முதலில் விநாயகப் பெருமானை தியானம் செய்ய வேண்டும். அந்த தியானம் முடிஞ்ச பிறகுதான் நாம் எடுக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நிச்சயமாக எந்த தங்கு தடையின்றி ஒரு மாற்றம், ஏற்றம், வளர்ச்சி, முன்னேற்றம் அப்படின்ற நிலைக்கு கொடுத்து நல்ல நிலையை நமக்கு ஏற்படுத்தும். அதற்கான மூல மந்திரம் ஓம் மகா கணபதையே நம. இதை இருபத்தி ஓரு தடவை இருபத்தோரு நாள் இரண்டு கைகளில் உரித்த தேங்காவை வடக்கு திசையை நோக்கி அந்த குடுமியை நிற்க வைத்து நம் கோரிக்கைகளை வைத்து தியானம் பண்ண வேண்டும். தியானம் முடித்தவுடன் அந்த தேங்காவை விநாயகர் பெருமானுடைய கோவில் முன்னாடி சோர தேங்காய் விட வேண்டும். அவர்கள் சோர தேங்காய் விடை உடைப்பதற்கான இடம் இருக்கும். அந்த இடத்துல சோர தேங்காய் விடுத்துட்டு வேண்டிட்டு வந்தால் போதும், கற்பூரம் ஏற்ற வேண்டியதில்லை. இருபத்தோராவது நாள் சோர தேங்காய் உடைத்த பிறகு அதற்குள் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்பொழுது உங்கள் பேருக்கு விநாயக பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்ய வேண்டும். செய்து அந்த பிரசாதங்களை வாங்கி கொண்டு இல்லத்துக்கு செல்லலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. இதை இருபத்தோரு நாள் நீங்கள் தொடர்ந்து செய்தீங்கன்னா இந்த சூரத்தேங்காய் நிச்சயமாக விநாயகப் பெருமானுக்கு மிகவும் ஒரு பொருள் தேங்காய் தான். அந்த தேங்காவில் தானம் செய்து பண்ணால் முக்கனுடைய அமைப்புன்னு சொல்லுவோம். தியானம் செய்தால் பஞ்சபூதங்களும் சரி, மற்ற நிலைகளாலும் ஏற்பட அனைத்து விதமான துன்பமும் நவக்கிரக தோஷங்களும் பீடைகளும் எல்லா சாபங்களும் நிவர்த்தியாகி நமக்கு எடுத்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல், கடன் நிவர்த்தி, தரித்திரம், ரோகம், சோகம், உடல் உபாதைகள், இது அனைத்தும் ஒரு கீழ்நிலையை நீக்கி நாம் நல்ல நிலைக்கு திரும்புவோம். இதற்கு பிறகு நாம் எது செய்தாலும் ஒரு நல்ல சித்தியாகும், அந்த காரியம் நடக்கும். இதை நீங்கள் அனைவரும் பின்பற்றி நிச்சயமாக பயன்பெற வேண்டும். அவரை எந்த நேரத்திலும், எந்த காலத்திலும், எந்த வேலையிலும், எந்த நிலையிலும் இதை நீங்கள் சொல்லி வழிபடலாம். இந்து மத தர்மப்படி இறைவன் அனைத்திலும் இருக்கிறார், அதற்கு விதிவிலக்கு எதுவும் இல்லை. தாராளமாக நீங்கள் வணங்கி செய்யலாம். இந்த சூரத்தேங்காய் மட்டும் விதிப்படி ஒரு கோவில் ஸ்தாபிதம் அந்த இடத்துல, இது மு இது வந்து முச்சந்தியில் உடைக்கணுமா அப்படியான கிடையாது. கோவில் எங்கே இருந்தாலும் அந்த இடத்தில் அதை விட்டால் அந்த அது எங்கே சூரத்தேங்காய் உடைக்கணுன்ற ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல நீங்கள் தாராளமாக இதை உடைத்து கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றிக் கொள்ளலாம். தியானம் பண்ணுறது தாராளமாக வீட்டில் கூட தியானம் பண்ணி அங்கே எடுத்துன்னு போய் விநாயகர் முன்னாடி அந்த சூரத்தேங்காய் உடைக்கலாம். திசை வடக்கு. நிச்சயமாக நீங்கள் அனைவரும் பயன்பெறுவீர்கள் நம்பிக்கை இருக்கிறது. இதை பற்றி எதையும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.